நான் சதீஷ்குமார். இந்த பொங்குபாளையம், காளப்பாளையம் மற்றும் பள்ளிப்பாளையம் பகுதிகளுக்கு இடையில இந்த காலாவதியான பாறைக்குழியில் குப்பை கொட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து வீடியோ எடுத்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம இங்கே குப்பை கொட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பசுமை தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணி அந்த வழக்கில் வந்து குப்பையை கொட்டுறதை நிறுத்தி கொட்டின குப்பையை எடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட உத்தரவு போட்டு பதினஞ்சு இருபது நாளுக்கு மேலே ஆகியும் இன்னமும் இந்த மாநகராட்சி நிர்வாகம் குப்பை கொட்டுறதை தடுக்கலை, குப்பையை கொட்டுறதை நிறுத்தலை. இங்கே இருக்கிற ஊராட்சி நிர்வாகம் அதை கேட்கல. மாவட்ட ஆட்சியரும் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் சட்டவிரோதமாக குப்பையை கொட்டுறதை அனுமதித்து ஒரு உத்தரவு போட்டிருந்தார், குப்பையை கொட்டல அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு என்ன அதிகாரத்தில் போட்டாருன்னு அவருக்கே தெரியாது. என்ன சொன்னாலும் செஞ்சிட வேண்டியது. இப்போ இன்னைக்கு குப்பையை கொட்டிட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற மண், இங்கே இருக்கிற தண்ணி, இங்கே இருக்கிற காற்றெல்லாம் கெட்டு போனால் எங்கள் ஊருக்குள்ளே ஊரா நாத்தம். இதுக்கு மாவட்ட ஆட்சியரோ மாநகராட்சி ஆணையரோ மாநகராட்சி மேயரோ பதில் சொல்லுவாங்களா? இங்கே பாருங்க, குப்பையை கொட்டி இங்கே இருந்த தண்ணி ஊரா சுத்தமாக முடிஞ்சு போக போகுது. பூராத்தையும் கெடுத்து குட்டியை குடிச்சவராக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் யார் என்ன பதில் சொல்ல போகிறது? கிட்டத்தட்ட வருஷத்திற்கு எஸ்டபிள்யூஎம்எஸ்ன்ற ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு மட்டும் தொண்ணூறுலேருந்து நூறு கோடி கொடுக்குற ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. நானூறு கோடி பக்கம், முந்நூறுலேருந்து நானூறு கோடி பக்கம் செலவு செய்யுதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் யார் வீட்டு காசு? ஆனால் இதெல்லாமே குப்பையை வந்து எடுத்து மறுசுழற்சி பண்ணி மறுபயன்பாடு பண்ணி எல்லாமே அதை சரியான முறையில் பயன்படுத்துக்காக செலவு செய்யப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் முழுக்க முழுக்க ஊழல் முறைகேட்டுக்காக இங்கே இருக்கிற அதிகாரிகளாகட்டும் எல்லாம் திருட்டுத்தனம் பண்ணி முறைகேடு பண்ணுறதுக்காகவே இந்த வேலை நடந்துட்டு இருக்குது. எதுக்கு பாறைக்குழி கிடச்சா குப்பையை கொண்டு வந்து கொட்டி இங்கே முறைகேடு. கலெக்டர் வந்து ஒரு சட்டவிரோதமான உத்தரவு போடுறாரு. அதுக்கு தாசில்தார், பொறுப்பு சார் ஆட்சியர் உடந்தையாக இருக்கிறாங்க. கேட்டால் வந்து மாநகராட்சி குப்பையை கொட்டுற கேட்டாங்க. ஏன் மாநகராட்சி இத்தனை வருஷமாக குப்பையை பிரிக்கிறதுல என்ன பண்ணிட்டு இருக்கு? அப்போ இவ்வளோ நாள் குப்பையை பிரித்தா நான் மறுபயன்பாடு மறுசெயல் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி செஞ்ச காசெல்லாம் எங்கே போச்சு? அப்போ அந்த காசெல்லாம் என்ன ஊழல் தானே? அதுக்கு பதில் என்ன வச்சிருக்கிறாங்க? அதுக்கு பதில் எதுவுமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இங்கே இதே ஊரில் ரெண்டாயிரத்தி பதினாறில் மாநகராட்சி குப்பையை கொட்டினப்ப குப்பையை கொட்டக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தி நாங்கள் அதையெல்லாம் பண்ணுறோம் இதையெல்லாம் பண்ணுறோன்னு சொல்லி மறுபடியும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு வருஷம் கழிச்சு அதே குப்பையை கொட்டுறாங்கன்னா இந்த மாநகராட்சியினுடைய முன்னேற்றம் செயல்பாடு எப்படி இருக்குது? ஒன்றுமே இல்லை, எல்லாமே முறைகேடு தான் பூரா. இங்கே வேறு என்னென்ன குப்பையெல்லாம் இருக்குன்னு எல்லாம் பூரா கம்பெனி வேஸ்ட்டு, லேபிள், பிளாஸ்டிக் எல்லாம் இருக்குது. இப்போ இவங்கெல்லாம் எந்த வகையில் முன்னேறிட்டுன்னு சொல்லி போய் அவார்டு வாங்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. உண்மையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாநகராட்சி நிர்வாகம் ஊரை வந்து முன்னேற்றம் பண்ணல, இருக்க இருக்க பின்தள்ளி தான் கொண்டு போகிறாங்க. வரியை உயர்த்தி மக்கள்கிட்ட இருந்து வரி வரியை புடுங்குறதுக்கு தான் பார்க்குறாங்க. ஏன்னா இவங்க பண்ணுற ஊழல் முறையீட்டை மூடி மறைக்கணும்ல, அதுக்கான வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர இங்கே வந்து மக்களுக்கோ இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கோ பொதுமக்களுக்கோ எதுவுமே வந்து நல்லது பண்ணுற மாதிரியெல்லாம் கிடையாது. இருக்கிறதுல எவ்வளோ சுருட்டிட்டு போகலாம் அப்படின்ற வேலை தான். ஒரு நீதிமன்ற உத்தரவு போட்டு அந்த நீதிமன்ற உத்தரவையும் வந்து இவங்க பின்பற்ற மாட்டாங்க.
அப்போ இவங்க எதுக்கு இங்கெல்லாம் அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது? இவங்க வந்து அப்போ காட்டாட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க, கட்ட பஞ்சாயத்து வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்களா? என்னதான் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், தடி எடுத்தவெல்லாம் தண்டக்காரன்ற மாதிரி நாங்கள் வேலை செய்வாங்க அப்படின்னா, அப்போ எதுக்கு இங்கே வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்னத்துக்கு அது கீழே வந்து எதுக்கு தனித்தனியாக வந்து மத்திய அரசுக்கு தனியாக ஒரு பட்டியலிடப்பட்ட அவங்க என்ன செய்யணும்னு சொல்கிறதும், மாநில அரசுக்கு தனியாகவும் பொதுப்பட்டியல் எனக்கு இந்த அந்த மாதிரியெல்லாம் எதுக்கு இருக்குது? அப்போ இந்த மாதிரிலாம் சொன்னால் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லித்தான் அதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? முழுக்க முழுக்க கொள்ளை, முழுக்க முழுக்க கொள்ளை. ஒரு குப்பையை வந்து எப்படி கையாளணும், அந்த எது எது விதிகள் பின்பற்றி எப்படி செய்யணும், தண்ணி கெட்டு போயிடும், மண்ணு கெட்டு போயிடும், காற்று கெட்டு போயிரும்னு ஏற்கனவே உணர்ந்ததன் அடிப்படையில் கால சூழ்நிலை மாற்றமெல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி குப்பை இந்த மாதிரி இதனால தான் பிரச்சனையினால தான் மாறுது, தேவையில்லாத வாயுக்களெல்லாம் உற்பத்தி ஆகும், இதனால் வந்து ஓசோன் லேயரில் ஓட்டை விழுகுதுன்ற மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இங்கேயும் வாழ முடியாது, பூமியும் வாழ முடியாத அளவுக்கு போயிடும் அப்படின்றது தான் அடிப்படை. ஆனால் இவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் அறிவு இருக்கா? ஒன்றும் கிடையாது. குப்பையை கொட்டு எவனோ செத்து எவனோ எக்கேடு கெட்டு போனேன்னு இவங்க போய் என்ன ஆப்பிரிக்கா அமெரிக்கான்னு போய் எங்காவது குடியிருக்க போகிறாங்க. அதானே இவங்க அடித்த கொள்ளையில் அப்புறம் அவ்வளோ பணத்தை வச்சுட்டு எங்கே போவாங்க? கொஞ்சம் கூட சுயநினைவு இருக்கிறது இல்லை, அறிவு இருக்கிறது இல்லை, ஒரு நிர்வாகத்தில் வேலை செய்கிறோன்ற தெளிவு இருக்கிறது இல்லை. பூராமே தப்பு தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை உடனடியாக தடுத்து நிறுத்தணும். கிட்டத்தட்ட இத்தனை நாள் உத்தரவு மதிக்காதவங்க இவங்க என்ன பண்ண, இவங்க உடனடியாக அவங்க தடுத்து நிறுத்தலைன்னா நம்ம வண்டியை பூரா குறுக்காட்டி வர்ற வண்டியை பூரா திருப்பி அனுப்புறத தவிர வேறு வழி இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற தண்ணியை பைப் வச்சு ரெண்டு மாதமாக எடுக்கிறாங்களாம். மோட்டர் தான் சிறப்பாக ஓடிட்டு இருக்கு பாருங்க. இதுலேயே முறைகேடு, எதுவுமே இவங்கெல்லாம் உருப்படியாக செய்ய மாட்டாங்க. தண்ணி எடுத்து இங்கே இருக்கிற குப்பை, அதாவது இங்கே இருக்கிற தண்ணி பூரா சுத்தமாக எடுத்து இவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் வந்து பயோ கேப்பிங் பண்ணுறோம், எந்த பிரச்சனையும் இல்லாமல், அதாவது என்ன விதிகள் இருக்கோ விதிகள் படி செஞ்சு நாங்கள் வந்து குப்பையை வந்து தரம் பிரித்து எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு நாங்கள் குப்பையை கொட்டி லேயர் பண்ணுவோம், மண் கொட்டி அதுக்கு மேலே சமன்படுத்துவோம் அப்படின்னு பல்வேறு புருடாக்களை இங்கே வந்து மேயர் விட்டார். இன்றைக்கி அந்த மேயர் எங்கே இருக்கிறாரு தெரியாது. எப்பவுமே அரசியல் பேசி பேசி இவங்களுக்கு பழக்கப்பட்ட மேயர் தினேஷ்குமார் போன்றவர்களெல்லாம் இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுமா அவங்களுக்கெல்லாம்? அவங்க வந்து குப்பையை கொட்டினா போதும். இதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது? இப்போ அவங்களுக்கெல்லாம் ஏதாவது அக்கறை இருக்குதா கேட்டால், இந்தியா முழுக்க மேயர் நான் தான் வந்து தமிழ்நாடு சார்பில் நான் தான் வெளியில் போகிறேன், குப்பையை பற்றி எனக்கு தெரியும்னு பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் குப்பையை பற்றி தெரிஞ்சால் அவர் எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க? குப்பையை பற்றி தெரிஞ்சவர் இவருக்கே வந்து அடுத்து எப்படி அதை சரி பண்ணணும், அது இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு தெரில அப்படின்னா இவங்க உண்மையிலே இவங்களுக்கெல்லாம் குப்பையை பற்றி தெரியுமா? ஒன்றும் தெரியாது. பூராமே முறைகேடு தான். கிடைக்கிறதுல ஆள் ஆளுக்கு திருடுறதுக்கு தான் பார்க்குறாங்களே தவிர தண்ணி கெட்டு போயிடும், மண்ணு கெட்டு போயிடும், காற்று கெட்டு போயிடும், இங்கே இருக்கிற பகுதி மக்களெல்லாம் பாதிப்பாங்கன்னு யாருக்கு அக்கறை இருக்குது? ஒரு அக்கறையும் கிடையாது. நீதிமன்ற உத்தரவு காற்றுல பறக்கூடு, மாவட்ட ஆட்சியருக்கு சட்டம் ஏதாவது தெரியுமா? காற்றுல பறக்கூடு. மக்களெல்லாம் பாதிப்பாங்கன்னு போய் போராட்டம் வைக்கிறாங்க அப்படின்னா கவலைப்படாத, தூக்கி போட்டு மிதி, பொய் வழக்கு போடு. சட்டத்தை மதிக்கக்கூடாது, நீதிமன்ற உத்தரவை மதிக்கக்கூடாது, அரசாணை மதிக்கக்கூடாது, உலக அளவில் போய் காலநிலை கால சூழ்நிலை மாற்றத்துக்காக போட்ட ஒப்பந்தத்தை மதிக்கக்கூடாது, எல்லாத்தையுமே விதிகளை மீறணும், திருட்டுத்தனம் பண்ணணும், முறைகேடு பண்ணணும், பணத்தை கொள்ளையடிக்கணுன்ற ஒரே நோக்கத்தோடு இருக்கிறவங்க இவங்கெல்லாம் யார்? இதுக்கு தான் இவங்களுக்கெல்லாம் வேலை, முழு வேலையே தான். குப்பையில் எவ்வளோ கொள்ளையடிக்கலாம், கொண்டு போய் அடுத்தவங்களுக்கு கொட்டி விட்டு எப்படி பிரச்சனை ஏற்படுத்தலாம், இதை தவிர வேற என்ன இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க? உடனடியாக அடுத்து அடுத்து நிறுத்தணும். இல்லைன்னா இந்த பகுதி பூரா அழிஞ்சே போயிடும்.